அனைவருக்கும் வணக்கம். எளிய நிலத்தை மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். எழுவோம் அதிகாலை கவரும் எம்மை உந்தன் லீலை. எழுவோம் அதிகாலை கவரும் எம்மை உந்தன் லீலை. தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை. தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை. எழுவோம் அதிகாலை எம்மை கவரும் முந்தன் லீலை. தொடு தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை. குழுமை உந்தன் வதனம் குருவுன் பாதம் சரணம். குழுமை உந்தன் வதனம் குருவுன் பாதம் சரணம். செலுத்து எம்மேல் கவனம், செலுத்து எம்மேல் கவனம். நன்கு செல்லும் வாழ்க்கை பயணம், நன்கு செல்லும் வாழ்க்கை பயணம். எழுவோம் அதிகாலை எம்மை கவரும் முந்தன் லீலை. தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை. ஒழுக்கம் தன்னை வளர்த்து ஒற்றுமையை வலியுறுத்து. ஒழுக்கம் தன்னை வளர்த்து ஒற்றுமையை வலியுறுத்து. முழுமை பெற வழிவகுத்து முரண்பாட்டினை துரத்து. முழுமை பெற வழிவகுத்து முரண்பாட்டினை துரத்து, முரண்பாட்டினை துரத்து. எழுவோம் அதிகாலை கவரும் எம்மை உந்தன் லீலை. தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை. இழுப்போம் உன் சப்பரத்தை நீ இன்புற நல்கு வரத்தை. இழுப்போம் உன் சப்பரத்தை நீ இன்புற நல்கு வரத்தை. விழுந்தோர் மீள திறத்தை, விழுந்தோர் மீள திறத்தை தந்து விரட்டி அடி தந்திரத்தை. விழுந்தோர் மீள திறத்தை தந்து விரட்டி அடி தந்திரத்தை, விரட்டி அடி தந்திரத்தை. இழுப்போம் உன் சப்பரத்தை நீ இன்புற நல்கு வரத்தை. விழுந்தோர் மீள திறத்தை தந்து விரட்டி அடி தந்திரத்தை, விரட்டி அடி தந்திரத்தை. எழுவோம் அதிகாலை கவரும் எம்மை உந்தன் லீலை. தொழுவோம் வடிவேலை உனக்கு தொடுப்போம் மலர் மாலை.
தொடுப்போம் மலர் மாலை, தொடுப்போம் மலர் மாலை. நன்றி, வணக்கம்.